திருவள்ளூரில் முறையாக சுத்திகரிப்பு செய்யப்படாமல் பாதாள சாக்கடை கழிவுநீர் கூவம் ஆற்றில் வெளியேற்றப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் குற்றச்சாட்டை பற்றி தற்போது காணலாம்.
thiruvallur நகராட்சியில் மொத்தம் 27 வார்டுகள் உள்ளன. இந்த 27 வார்டுகளிலும் மொத்தம் 550க்கும் மேற்பட்ட தெருக்களில் வீடு, கடைகள், வணிக வளாகங்கள் என சுமார் 13,500க்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் உள்ளன. இவற்றிலிருந்து நாள்தோறும் பல லட்சம் லிட்டர் கழிவு நீரானது வெளியேற்றப்பட்டு வந்தது. இந்த நிலையில் முழு சுகாதாரமான நகராட்சியாக மாற்றும் வகையில் தமிழ்நாடு நகர மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 54.79 கோடியில் வெளியேற்றப்படும் கழிவுநீரை சுத்திகரித்து அகற்ற பாதாள சாக்கடை திட்டம் கொண்டுவரப்பட்டது. கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் 86.97 கிலோமீட்டருக்கு குழாய் பதிக்கப்பட்டு பாதாள சாக்கடை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த பாதாள சாக்கடை திட்டத்தின் கீழ் சேகரிக்கப்படும் கழிவு நீரானது புட்லூர் ஏரி அருகில் உள்ள காக்களூர் ஊராட்சிக்கு உட்பட்ட தேவாநகரில் அமைக்கப்பட்டுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு மையத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. இங்கு சுத்திகரிப்பு செய்யப்படும் கழிவு நீரானது பின்னர் புட்லூர் ஏரி வழியாக கூவம் ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. ஆனால் இந்த கழிவு நீரானது முறையாக சுத்திகரிப்பு செய்யப்படாமல் கூவம் ஆற்றில் வெளியேற்றப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
இந்த தண்ணி அந்த ஓவர் லைட்டிங் ஃபுல்லாக சுற்றி நீங்களே பார்ப்பீங்க, நீங்களே கேமரா எடுத்து பாருங்க, சுற்றி நிற்கிது. நான் தண்ணி வந்து 2012லலாம் தண்ணி நிற்கவே நிற்கலைங்க. இந்த இடத்துல தண்ணி கிடையவே கிடையாது. எப்போ இந்த கம்பெனி ஆரம்பித்தாங்களோ அந்த தண்ணி வந்து ஓவர் ஃபுல் ஆகிட்டு தண்ணி மொத்தம் இங்கே வெளியே விட்றாங்க.
தற்போது இங்கிருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர் அருகாமையிலுள்ள புட்லூர் ஏரியில் அமைக்கப்பட்டுள்ள தடுப்பணைகளிலும் அருகாமையிலுள்ள நீர்நிலைகளிலும் குடியிருப்பு பகுதிகள் என பல்வேறு பகுதிகளில் திறந்துவிடப்படுவதாகவும் இதன் காரணமாக இப்பகுதியில் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளதாகவும் நிலத்தடி நீர் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாலும் கடந்த சில ஆண்டுகளாக கேன் தண்ணீரை நம்பியே வாழ்ந்து வருவதாக அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
குழந்தைங்களுக்கு ஜுரம் வருது. ஆற்றுலேயும் தண்ணி கெட்டுச்சு, ஏரியிலையும் தண்ணி கெட்டுச்சு.
தண்ணி எப்படிம்மா இருக்குது? எது மாதிரி இருக்குது?
ஐயோ, பாசம் பிடிச்சி போய் பச்சு பச்சுன்னு இருக்குது சார். ஒரு நாத்தம். நாங்கள் எந்த தண்ணி சார் குடிக்கிறது? 30 ரூபா கொடுத்து தண்ணி வாங்கி குடிக்கிறோம்.
இதுகுறித்து நகராட்சி நிர்வாகம் முதல் முதலமைச்சரின் தனிப்பிரிவு வரை புகார் மனு அளித்தும் இதுவரை எந்த ஒரு முறையான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் பல்வேறு தரப்பிலிருந்து தங்களுக்கு மிரட்டல்கள் மட்டுமே வந்ததாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
அப்போ தான் பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து, கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து, நகராட்சியிலேருந்து ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி எங்கெங்க பாதாள சாக்கடை அது எங்கே இருக்குதுன்னு நம்மளே கேள்வி கேட்பாங்க, மிரட்டுவாங்க. எங்கே தண்ணி அங்கே எங்கே விட்றாங்க அப்படின்னுவாங்க. நாங்கள் எத்தனையோ அனுபவப்பட்டோம் இதிலெல்லாம். இப்போ இந்த வாட்டி இப்போ ஒரு 3 வருஷமாக என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க காசு வாங்கின்னு ஏகப்பட்ட கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க. தண்ணி போகிறதுக்கே வழி இல்லை. இன்னொரு கனெக்ஷன் டெய்லி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இருக்கிற எல்லா சாக்கடையும் எடுத்துன்னு வந்து இங்கே கொண்டு வந்து சேர்த்துட்றாங்க.
இதுகுறித்து எமது செய்தியாளர் thiruvallur நகராட்சி ஆணையரிடம் கேட்டபோது அதிகாரிகளை அனுப்பி என்னவென்று பார்க்கிறேன் என்ற பதிலை மட்டுமே தெரிவித்துள்ளார்.
ஆ சரி, அது நான் இப்போ எங்கள் இன்ஜினியர் கிட்ட சொல்லிடுறேன் சார். அது என்னன்னு பார்த்து சரி பண்ண சொல்லிட்டு உடனே பார்க்க சொல்கிறேன் சார்.
சார், இப்போ அதாவது நம்ம அந்த ஏரியில் விடுறதுக்கும் அந்த ஆற்றுல, கூவம் ஆற்றுல விடுறதுக்கும் நாம்ஸ் ஏதாவது இருக்குங்களா உங்களுக்கு?
நான் எங்கள் இன்ஜினியர் நான் கேட்டு நான் இது பண்ணுறீங்களா?
எனவே அலட்சியமாக செயல்பட்டு வரும் அரசு அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவும், கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் முறையாக கழிவுநீரை சுத்திகரிப்பு செய்து பின்னர் வெளியேற்ற உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டி கோரிக்கை விடுத்துள்ளனர் அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள்.
தமிழக முதல்வர் கருதி கவனத்திற்கு கொண்டு வரோம். ட்ரெயினில் வந்தீங்கன்னா கூட தெரியும், ட்ரெயினில் போகக்கூடியவர்கள்லாம் மூக்க மூடின்னு தான் போகிறாங்க. அந்த அளவுக்கு கழிவு நீர் வந்து பொதுமக்கள் வாழும் பகுதியில் விடப்படுகிறதுனால நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டது. இதை நீங்கள் ஆய்வகத்தில் டெஸ்ட் செஞ்சாலும் உறுதி செய்யப்படும் என்பதை பதிவு செய்கிறோம்.
sathiyam தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக thiruvallur மாவட்ட செய்தியாளர் மோகனுடன் sathiyam தொலைக்காட்சியின் செய்திக்குழு.